திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே நீலக்குடியில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் நானூற்று எழுபத்தி ரெண்டு மாணவிகள் மற்றும் நானூற்று ஆறு மாணவர்கள் என எட்நூத்தி எழுபத்தி எட்டு பேர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. பல்கலைக்கழக வேந்தர் பத்மபூஷன் விக்யான் ரத்தன் விருதாளர் பேராசிரியர் ஜி பத்மநாபன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி விழா பேருரையாற்றினார். நிகழ்வில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் மு கிருஷ்ணன், பதிவாளர் பேராசிரியர் ஆர் திருமுருகன் மற்றும் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக துணைவேந்தர் பேராசிரியர் மு கிருஷ்ணன் பேசுகையில் கல்விசார் முனையமாக விளங்கும் பல்கலைக்கழகத்தின் பரிமாணத்தை எடுத்துரைத்த அவர் அறுபத்தி நான்கு வகையான பாடத்திட்டங்களை வழங்கி தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் இந்தியாவின் பன்முகத்தன்மையில் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தார். மேலும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பல்வேறு மாநிலங்களின் மாணவர்களை கொண்ட ஒரு மினி இந்தியாவாக தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் விளங்குவதாக தெரிவித்தார். சமீபத்தில் என்ஏஏசிஏ பிளஸ் அங்கீகாரம் வழங்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். இந்த விழாவில் வேளாக்குறிச்சி ஆதீனம், வேளாக்குறிச்சி இளைய பட்டம் மற்றும் பணியாளர்கள், மாணவர்கள், அவர்களது குடும்பத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.
Aligning its strategies and initiatives with these global goals. We are all duty bound goals, namely no poverty, zero hunger, and good health and well-being. They in any platform or opportunity that is offered to you. If each student takes up the initiative to take any of these very well implemented in this C U T L, as seen in the number of male and female graduates who are awarded are boys and fifty-five point six percent are girls. It is important.
இங்க பாருங்க.
உட்காருங்கம்மா. கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி. சார் தெரியும்.
Thank you.
Sir, look at that camera. Ma'am, look at that camera in the center.
Agnes, M S c Chemistry.
Sir, look at that camera in the center. The camera in the center. Look at that camera in the center.
To be duly qualified to receive the degree. Thank you.
Smile.
Abdulrahman Shami.